பாப்பான் என்னை பஞ்சமனாக பார்த்தான், இலக்கியம் என்னை ஈன பறையனாக பார்த்தது, காந்தி என்னை ஹரிஜனாக பார்த்தான், ஆந்தைகள் என்னை அடிமைகளாக பார்த்தார்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் மட்டும்தான் என்னை மனிதனாக பார்த்தார், எழுச்சி தமிழர் டாக்டர் தொல் திருமாவளவன் என்னை தலைவராக்கி பார்த்தார் என்கிற உணர்வோடு இங்கே பெருந்திரளாக திரண்டிருக்கிற எழுச்சி தமிழர்களின் உயிரின் உயிரான சிறுத்தைகளே, இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடத்தி கொண்டிருக்கிற படித்த பண்பாளர் மரியாதைக்குரிய தோழர் தீரன் சிங் அவர்களே, தலைமையேற்றிருக்கிற வழக்குரைஞர் மரியாதைக்குரிய அண்ணன் வேலு குணவேந்தன் அவர்களே, இறுதியாக சிறப்புரையாற்ற வருகை புரிந்திருக்கிற நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர்த்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சிறப்பாக தமிழக மண்ணில் மட்டுமல்ல இந்த உலக அரசியலே உற்று நோக்கி பார்க்கக்கூடிய மகத்தான தலைவர், எழுச்சி தமிழரின் அன்பிற்கினிய தளபதியாய் வழங்கிக் கொண்டிருக்கிற கவிஞர் மரியாதைக்குரிய ஐயா இளமாறன் அவர்களே, குணவழகன் அவர்களே, என்னோடு வருகை புரிந்திருக்கிற மரியாதைக்குரிய ஊடக மையத்துடைய மாவட்ட அமைப்பாளர் தம்பி அரசவளவன் அவர்களே, அருமை தோழர் சந்திரன் அவர்களே, இங்கே பெரும் திரளாக திரண்டிருக்கிற மயிலாடுதுறை என்கிற இந்த மகத்தான மண்ணினுடைய வீரம் செறிந்த பொறுப்பாளர்களே, மாவட்ட மாநில அணி முகாம் நிர்வாகிகளே, இந்த கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மகளிர் விடுதலை இயக்கத்துடைய பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சனாதனம் இந்த நாட்டை எப்படியெல்லாம் ஒடுக்கிக் கொண்டிருப்பது என்பது உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும். எழுச்சி தமிழர் தினம் தினம் உழைத்துக் கொண்டிருக்கிறார், போராடி கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு மட்டுமல்லாமல் நாட்டில் யாரெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ, பாதிப்பு பாப்பானுக்கு என்றாலும் கூட பாதிப்பு பக்கம் நின்று போராடுகின்ற உணர்வை எங்களுக்கெல்லாம் தந்திருக்கிறார்கள். இன்று சனாதனவாதிகள் பாஜக, பிஜேபி, RSS பயங்கரவாத கும்பல் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை போட வருகிறார்கள். நாட்டில் அம்பேத்கர் என்பவர் யார்? சனாதன கும்பலின் நேரடி எதிரியாக இருக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்த நாளை ஏன் சனாதனவாதிகள் கொண்டாடுகிறார்கள் என்று நீங்கள் எல்லாம் நினைத்து பார்க்க வேண்டும்.
வாக்குரிமை வாழெடுப்போம், வாழ்வுரிமை பாதுகாப்போம் என்று சொல்வார்கள். அந்த அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சக்தியாக இருக்கக்கூடிய இந்த வாக்குகளை எப்படியாவது வளைத்து போட வேண்டும் என்பதற்காக நாடகம் நடத்துகிறார்கள், நடிக்கிறார்கள். இன்றுதான் நம் மீது அவர்கள் பார்வைப்படுகிறது. ஏனென்று சொன்னால், சிதறி கிடந்த மக்கள், கேட்பாருக்கு நாடி இல்லாத மக்கள், அரசியல் படுத்தப்படாத மக்கள் இன்று தலைவர் தலைமையிலே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் சிறுத்தைகள் இல்லாமல், தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் இல்லாமல் இந்த தமிழக அரசியல் மட்டுமல்ல நாட்டில் எதையுமே செய்ய முடியாது என்கிற அளவிற்கு தலைவர் அவர்கள் உழைப்பு. ஆக ஒருங்கிணைக்கப்பட்ட சக்தியாக இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகளை பொய்யை சொல்லி பொருட்டை சொல்லி எப்படியாவது திசை திருப்பி விடலாம் என்ற ஒரு கீழ்த்தரமான நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் பாஜக, RSS மதவாத கும்பல். இதற்கு பணிந்து விடலாமா? எத்தனை தலைமுறைகளாக நாங்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறோம். வாய்க்காலிலும் வரப்பிலும் நிலத்திலும் நீரிலும் கூலியாக வேலை செய்த எங்களை அரசியலிலும் கூலியாக பயன்படுத்தினார்கள். ஆனால் இன்று எங்களுக்கென்று ஒரு கொடி, கொள்கை, கோட்பாடு, தலைவர் என எங்களுக்கும் இருக்கிறார்கள் என்று சொல்ல ஒரு மனப்போடு ஒரு மிகப்பெரிய சக்தியாக வந்திருக்கிற நாங்கள் உங்கள் ஆட்டமெல்லாம் இனி எடுபடாது என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டை தொடர்ந்து 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஆண்டு கொண்டிருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய பொய்களை சொல்லி அனைவருடைய கணக்கிலும் வங்கி கணக்கிலும் 15 லட்சத்தை போடுவேன் என்று பொய் சொல்லி ஆட்சிக்கு வந்த அவர் ராமர் கோவிலை சொல்லி, ஆடுகளை சொல்லி, மாடுகளை சொல்லி மக்களை பற்றி பேசாமல், மனிதர்களை பற்றி யோசிக்காமல், மாட்டுக்கென்றால் RSS ஓடி வருவான், மக்களுக்கென்றால் எந்த கவலையும் கிடையாது அவனுக்கு. நீ கவலைப்பட்டாலும் கவலைப்படவில்லை என்றாலும் எங்களுக்கு என் தலைவர் எழுச்சி தமிழ் இருக்கிறார், எங்களை வழிகாட்டுவார், எங்கள் அரசியல் சக்தியாக வருவார். நிச்சயமாக தமிழகம் காத்திருக்கிறது. அண்ணா நேரத்தின் அருமை கருதி விடைபெறுகிறேன். தேவையை அறியாமல் போராட முடியாது, போராட தெரியாமல் நாம் வாழ முடியாது. ஜெய் பீம்.